இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திமுக கூட்டணியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வெங்கடேசன் மதுரை எம்பியாக உள்ளார். இவர் மீது தொகுதி மக்கள் அதிருப்தியில் இருப்பதால் மதுரை தொகுதியை மீண்டும் கம்யூனிஸ்டுக்கு ஒதுக்கக்கூடாது என திமுகவினர் அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். மதுரை அமைச்சர்கள் மூர்த்தி, தியாகராஜன் ஆதரவாளர்களில் எந்த தரப்புக்கு சீட்டு கொடுத்தாலும் மற்றொரு தரப்பு அப்செட் ஆகிவிடும். இதனால் மதுரையை கூட்டணி கட்சிக்கு தள்ளி விடுவதுதான் நல்லது என்ற முடிவில் திமுக தீர்மானமாக உள்ளது. இன்னொரு பக்கம் கமலும் மதுரை, கோவை தொகுதிகளை கேட்டு திமுகவிடம் லிஸ்ட் கொடுத்துள்ளார். இந்த சூழலில் புதிய ட்விஸ்டாக திமுக இளைஞர் அணி கோட்டாவில் மதுரை தொகுதியை கைப்பற்ற அதன் நிர்வாகிகள் காய் நகர்த்தி வருகின்றனர். இதுகுறித்து திமுக இளைஞரணி தரப்பில் கூறியதாவது: மதுரை சிட்டிங் எம்பி வெங்கடேசன் மீது மக்கள் அதிருப்தியில் இருப்பது திமுக தலைமைக்கும் தெரியும். ஒருவேளை மதுரையை மார்க்சிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கக்கூடாது என திமுக தலைமை முடிவெடுத்தால் அமைச்சர் உதயநிதி வசமுள்ள இளைஞரணி கோட்டாவிற்கு மதுரை தொகுதியை மாற்றும் பிளான் டூ தயாராக இருக்கிறது. அமைச்சர் உதயநிதி முடிவெடுத்தால் கம்யூனிஸ்டோ மக்கள் நீதி மய்யமோ மாற்றுவது கஷ்டம். அதனால் தான் இளைஞரணி மூலம் மதுரையை மீண்டும் திமுகவுக்கு கேட்டு போர்க்கொடி தூக்கியுள்ளோம் என கூறினர். தற்போது இளைஞரணி முக்கிய நிர்வாகிகள் மதுரை தொகுதியை கேட்டு விருப்ப மனு கொடுத்து வருவதால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கலக்கத்தில் உள்ளது.